பழனியில் துக்க வீட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவரை கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பியோடிய கொலையாளியை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சி பதினொன்றாவது வார்டு பகுதியில் உள்ள தெரசம்மாள் காலனியில் வசித்து வருபவர் சின்னத்தம்பி என்கிற தோமையார். ஆட்டோ ஓட்டுநரான இவருக்கு மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர் மீது திருட்டு, அடிதடி உள்பட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் அப்பகுதியில் உள்ளவர்களிடம் சின்னத்தம்பி அடிக்கடி தகராறு செய்வது வழக்கம் என்று கூறப்படுகிறது. இதனால் அதே பகுதியில் வசிக்கும் ஜேம்ஸ் பிரவீன் என்பவருக்கும் முன்விரோதம் இருந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் அதே பகுதியைச் சேர்ந்த சவரிதாஸ் என்ற முதியவர் உயிரிழந்தார். அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட போது தோமையாருக்கும் ஜேம்ஸ் பிரவீனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு துக்க வீட்டிற்கு குடிபோதையில் வந்த தோமையார் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஜேம்ஸ் பிரவீனை அழைத்துள்ளார். இதை அடுத்து ஜேம்ஸ் பிரவீன் தோமையார் அருகே சென்று என்ன என்று கேட்டபோது தோமையார் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஜேம்ஸ் பிரபுவின் கழுத்தை அறுத்துவிட்டு தப்பி ஓடினார். இதில் படுகாயம் அடைந்த ஜேம்ஸ் பிரவீன் இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தார். உறவினர்கள் உடனடியாக ஜேம்ஸ் பிரவீனை மீட்டு பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ஜேம்ஸ் பிரவீன் பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவம் குறித்த தகவல் அறிந்த பழனி நகர காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். மேலும் தப்பி ஓடிய தோமையாரை தேடிப்பிடித்து உடனடியாக கைது செய்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.